இறப்பினும் வாழ்வர். இறை இயேசு கிறிஸ்துவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஒரு துயரம் நிறைந்த நாள் அல்ல, மகிழ்ச்சியின் நாள். மகிழ்ச்சி இங்கே இல்லை, மாறாக விண்ணகத்திலே விண்ணக தூதர்களும் அன்னை மரியாளும் மூவொரு இறைவனும் மகிழ்கின்ற நாள் இது. ஏனென்றால் அன்னை மரியாள் தன்னை நம்புகின்ற தன்னுடைய பிள்ளைகள் யாரையும் நரகத்திற்கு செல்ல அனுமதிக்க மாட்டாள். ஏனென்றால் அன்னை மரியாளின் மீது யாரெல்லாம் உண்மையான பக்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்களை தன்னுடைய மகனிடம் பரிந்து பேசி அவர்களை விண்ணுக்கு அழைத்து செல்லுகின்ற மகிமை மிக்க ஆரோக்கிய அன்னைதான் இந்த நம்முடைய அன்னை மரியாள். ஜெபமாலையின் ரகசியம் என்ற புத்தகத்திலே புனித மான்ஃபோர்ட் எழுதிய புத்தகத்திலே ஒரு நிகழ்வை சொல்லுகிறார். அதாவது யாரெல்லாம் ஜெபமாலை ஜெபிக்கிறார்களோ அவர்கள் எவ்வாறு விண்ணக வாழ்வை தங்களுக்கு என உரியதாக்கிக் கொள்ளுகிறார்கள், அதற்கு அன்னை மரியாள் எப்படி அவர்களுக்கு முன் சென்று தம் மகனிடம் பரிந்து பேசுகிறார் என்பதற்கு ஒரு நல்ல உதாரணமாக இந்த நிகழ்வை சொல்லுவார். அல்போன்சஸ் என்ற ஒரு அரசன், அந்த அரசன் அவனுடைய வாழ்க்கையிலே செய்தது எல்லாமே தீய செயல்களாக இருந்தாலும் அவன் செய்தது ஒரே ஒரு நற்செயல்தான். அது என்னவென்று சொன்னால், அவனுடைய இடுப்பிலே ஒரு ஜெபமாலை அணிந்திருப்பான். அந்த ஜெபமாலை அவன் அணிந்திருந்த போது அவன் ஒரு நாள் இறந்து போகிறான். விண்ணக தூதர்கள் முன்பாக ஆண்டவர் முன்பாக நிற்கின்றான் தனித்தீர்வுக்காக. அப்போது அவனுடைய பாவங்கள் எல்லாம் அறிக்கையிடப்படுகின்றன. அவன் செய்த பாவங்களுக்கு அவன் நரக தண்டனை அனுபவிக்க வேண்டும். ஆனால் அன்னை மரியாள் வருகிறான், ஏதோ ஒன்றை எடுத்து வருகிறான். அவனுடைய பாவங்கள் எல்லாம் ஒரு தராசில வைக்கப்படுகிறது ஒரு பக்கம். பிறகு அன்னை மரியாள் இவனுடைய அணிந்திருந்த அந்த ஜெபமாலையை கொண்டு வந்து அந்த இன்னொரு தராசினுடைய மறு தராசிலே அதை வைக்கிறார்கள். அந்த ஜெபமாலை வைத்த அந்த தராசு கீழே போகிறது, அவருடைய பாவங்கள் எல்லாம் மேலே போகிறது. அப்பொழுது ஆண்டவர் அவனுக்கு சொல்கிறார், இந்த ஜெபமாலை நீ அணிந்திருந்ததால் மீண்டும் உனக்கு 3 ஆண்டுகள் நான் கொடுக்கிறேன். இந்த 3 ஆண்டுகளில் நீ ஜெபமாலை பக்தி பரப்ப வேண்டும் என்று சொல்லி மீண்டுமாக அந்த அல்போன்சஸ் அரசன் அந்த 3 ஆண்டுகளிலே ஜெபமாலை பக்தியை பரப்பியதாக அந்த புத்தகத்தில் சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, எல்லாவற்றிலுமே முதல் முன்னுரையில் கேட்டோம், முதல் பெண்மணியாக பெண்மணி ஆசிரியர், முதல் பங்கினுடைய செயலர், பெண் செயலர், முதன் முதலாக மின்சாரம் என்கின்ற ஆண்டிலே வந்தவர், எல்லாவற்றிலே முதல். இவருடைய சகோதரிகள் நால்வரிலே நீங்கள் எல்லாம் முன்பாக இல்லை, நான் தான் முதல் என்று சொல்லி முதலில் விண்ணகத்திற்கு செல்பவரும் முதலாக இவர்தான். இவருடைய குடும்ப வாழ்க்கையிலே இவர் எல்லாவற்றிலும் மகிழ்ச்சி மிக்கவராக அன்னை மரியாளுடைய சேனையாளராக இருந்தார். அன்னை மரியாளுடைய சேனையாளராக இருந்து ஒவ்வொரு ஆண்டும் என் அரசே, என் தாயே, நான் முழுவதும் உமக்கு சொந்தம், எனக்கு உள்ளதெல்லாம் உமக்கே சொந்தம் என்று சொல்லி அன்னை மரியாளிடம் தம்மை அர்ப்பணித்தார்கள். அந்த அர்ப்பணித்தின்படியுடைய பயன் இன்று விண்ணகத்திலே அன்னை மரியாள் இவரை விண்ணகத்திற்கு எடுத்துச் சென்றிருக்கின்றார்கள். வெள்ளிக்கிழமை இவருக்கு சிறப்பு. ஏனென்றால் பிறந்தது வெள்ளிக்கிழமை, திருமண நாள் வெள்ளிக்கிழமை, இறந்ததும் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை மற்றொன்றையும் குறிக்கிறது, ஆண்டவருடைய இறப்பு. ஆண்டவருடைய இறப்பும் வெள்ளிக்கிழமை. அதனால்தான் ஆண்டவர் இவரை தான் இறந்த அந்த நாளிலேயே தன்னிடம் வர வேண்டும் என்று சொல்லி இந்த வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் தன்னை நம்புவோர் நிலை வாழ்வை பெறுவர் என்று சொல்லியிருக்கின்றார். இந்த நிலை வாழ்வை எப்படி ஒருவர் பெற முடியும் என்று சொன்னால், ஆண்டவர் மீது விசுவாசம் வைப்பவர்கள் நம்பிக்கை நிலை வாழ்வை பெறுவர். என்னில் நம்பிக்கை கொள்வோர் நிலை வாழ்வை பெறுவர் என்கிறார். இரண்டாவதாக, என் வார்த்தையை நம்புவோர் நிலை வாழ்வை பெறுவோர் என்கிறார். மேலுமாக, என் சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்போர் நிலை வாழ்வை பெறுவார் என்கிறார். இந்த மூன்றையுமே எங்களுடைய தாய் செய்திருக்கிறார். அதனால்தான் இன்றைக்கு நிலை வாழ்வை நிலையாக ஆண்டவரோடு இரண்டர கலந்திருக்கிறார். நான் சொன்னது போல அந்த அரசுடைய ஒரு அணிந்திருந்த ஜபமாலை மட்டும்தான் கீழே போகுது. ஆனால் இவர் சொன்ன ஜபமாலைகள் எல்லாம் வைத்தால் நிச்சயமாக தராசு மேலே வந்தே இருக்காது என்றால் அத்தனை ஜபமாலைகள். என்னுடைய சகோதரி சொன்னால் 57 நாட்கள் இருந்தார், அதுவும் வெறும் நீராகாரம் குடித்துக் கொண்டு. நாம் வரலாற்றை கேள்விப்படுகின்றோம், பலர் 13 ஆண்டுகள் வெறும் திவ்ய நற்கருணை உண்டே வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள்.
57 நாட்கள் எதை குறிக்கிறது என்று சொன்னால் 53 மணி ஜெபமாலையையும் 4 தேவ ரகசியங்களையும் குறிக்கிறது. 57 நாட்கள். அதனால்தான் 57வது நாட்கள் ஒவ்வொரு நாளும் சொன்ன அந்த 53 மணி ஜெபமாலையும் 4 தேவ ரகசியங்களும் என்னுடைய தாயை அன்னை மரியாளுடைய கரங்களில் எடுத்து சென்றிருக்கிறார்கள். அன்னை மரியாள் எப்பொழுதுமே தன்னுடைய புகழ்பவரை அவருக்கு அளிக்கின்ற ஒவ்வொரு அருள் சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு அருள் நிறைந்த மரியாயும் அன்னை மரியாளை மட்டுமல்ல இறைவனை புகழ்கிறது. அதான் அன்னை மரியாள் இந்த நாளை தன் மகன் இறந்த நாளை தேர்ந்தெடுத்து இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, எல்லாவற்றிலும் முதல்வாக இருந்தாலும் ஆண்டவர் இவரை விண்ணகத்திற்கு முதல் ஆளாக எடுத்துக்கொண்டாலும் முதன் முதலாக ஆண்டவரை விண்ணக தூதர்களோடும் புனிதர்களோடும் இன்றைக்கு தரிசனமாக நிச்சயமாக இவர் வீற்றிருக்கின்றார். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இறப்பு நமக்கு இழப்பை கொடுத்தாலும் ஒன்று, நாம் திருப்பலியிலே தொடக்க உரையிலே இவ்வாறு இருக்கின்றது, இறப்பவர்களுடைய விசுவாசனுடைய வாழ்வு மாறுபடுகிறது அன்றி அழிவுறுவதில்லை. ஆகவே இவருடைய வாழ்வு இன்றைக்கு இந்த உடல் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இவருடைய ஆன்மா ஆண்டவரில் மகிழ்ந்திருக்கிறது. ஆண்டவரில் மகிழ்ந்து இன்றைக்கு விண்ணகமே மகிழ்ச்சி கொண்டாட்டமாக இருக்கிறது. ஆகவே என்னுடைய தாயும் சகோதரியும் நாம் ஆண்டவரின் கரங்களில் ஒப்படைப்போம். ஆண்டவர் இவருக்கு நித்திய இளைப்பாற்றளிப்பார் என்ற நம்பிக்கையை நமக்கு கொடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவர் இன்றைக்கு இவருடைய கணவரோடு மகிழ்ந்திருக்கின்றார். இருவரும் பிசைட் ஃபார் எவர், பக்கத்திலேயே இருக்க போகிறார்கள். முதலில் இவர்கள் இன்று முதல் பிசைட் ஃபார் எவர், இருவரும் பக்கத்து பக்கத்தில் அல்லது ஒரே கல்லறையில் இருந்தாலும் ஆண்டவரோடு ஒரே இடத்துல இருக்க போகிறார்கள். ஆகவே இவருடைய வாழ்வு நமக்கு எவ்வாறு இந்த துறவித்தாங்கல் கிராமத்திற்கு ஒளியூட்டியதோ, இவர் ஒரு வீர பெண்மணியாக கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி பல முதியோர்களுக்கு கையொப்பமிட சொல்லி கொடுத்தாரோ, அதனால் ஆண்டவர் இன்றைக்கு இவருடைய விண்ணக வீட்டில் இவரை சேர்த்துக் கொள்வதற்கு கையொப்பமிட்டிருக்கிறார். இவர் செய்த அறப்பணிகள், சமூக பணிகள், அது மட்டுமல்லாமல் அன்னை மரியாளுக்காக மரியாயின் சேனையை தொடங்கிய அந்த பணிக்காகவே இன்றைக்கு ஆண்டவர் இவரை தன்னுடைய வான் வீட்டில் சேர்த்திருக்கிறார். ஆகவே அவரில் ஆண்டவரில் மகிழ்கின்றார். நாம் அந்த மகிழ்ச்சியில் பங்கு கொள்வோம். நிச்சயமாக இவருடைய இந்த மரணம் நமக்கு துயர் தருகின்ற ஒன்றல்ல, மாறாக நம்மை தேற்றக்கூடியத ஒன்றாக, நமக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஆகவே அவரோடு நாமும் ஒரு நாள், இன்று நான் நாளை நீங்கள் என்ற அந்த நம்பிக்கையை கொடுக்கின்றார். அதே நம்பிக்கையோடு நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே இவர் கொடுத்த எடுத்துக்காட்டை பின்பற்றி நம்முடைய வாழ்வில் அன்னை மரியாளுடைய பிள்ளைகளாக எப்பொழுதும் அன்னை மரியாளுடைய உண்மையான பக்தியை பரப்பக்கூடிய பிள்ளைகளாக மாற நாம் தொடர்ந்து கொண்டாடும். இவரை இழந்து வாடுகின்ற இவருடைய குடும்பத்தார், குறிப்பாக இவருடைய சகோதரர் சகோதரிகள், இவருடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் அனைவருக்கும் இறைவன் தாமே ஆறுதல் தந்து இவரை வான் வீட்டில் சேர்த்ததற்காக நன்றி சொல்வோம். என நான் சொல்ல, அதாவது வான் வீட்டில் சேர்த்தர வேண்டும் என்று மன்றாடுவோம் என்று சொல்லலை, வான் வீட்டில் சேர்த்து விட்டார் என்ற நம்பிக்கையிலே அவர் ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். நிச்சயம் இறைவன் நம்மையும் ஒரு நாள் விண்ணகத்தில் சேர்ப்பார் என்ற நம்பிக்கை கொடுக்கின்றார். ஆமென்.